Good morning, welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம டொமேட்டோ ரைஸ் நிறைய பேருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இது வந்து ஈஸி மெத்தடில் சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஒரு டொமேட்டோ ரைஸ் இன்றைக்கி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நார்மல் ரைஸ் எடுத்துக்கிட்டாக்கா போதும். ஒரு 200 அளவுக்கு 200 கிராம்ஸ் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். அது ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கழுவி மட்டும் இதை கொஞ்சம் ஒரு இதெல்லாம் மசாலாவெல்லாம் இந்த வறுத்து இதெல்லாம் வேகிற வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே இது வந்து கொஞ்சம் ஊறினாக்கா போதும். இதை கழுவி ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கேப்சிகம், பட்டாணி இதெல்லாம் சேர்த்து செய்ய போகிறேன். கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கொஞ்சம் கசூரி மேத்தி இதெல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னும் ஸ்பெஷலாக நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யலாம் வாங்க. தக்காளி சாதம், சிம்பிள் தக்காளி சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அளவு இப்போ நான் வந்து ஒரு 200 கிராம்ஸ் தான் செய்கிறேன், ரொம்ப அதிகமானதாக இல்லை. அதுக்கு இந்த அளவு தேவை. எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இதில் தக்காளி சாதத்துக்கு எப்பவுமே சோம்பு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது ஒரு நல்ல சுவையை கொடுக்கும் தக்காளி சாதத்துக்கு. அதனால் ஃபஸ்ட்டு சோம்பு போட்டாச்சு. பட்டை, லவங்கம், கொஞ்சம் 2 ஏலக்காய், ஸ்டார் அன்னாசி இதுக்கு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடான உடனே கசூரி மேத்தி, இது வந்து எண்ணெயிலேயே நல்லா கிறிஸ்பாகிட்டும். ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுடலாம். இது நல்ல வாசனை. கசூரி மேத்திலாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லி கிடையாது. வாங்கி வச்சுட்டு எல்லா ஐட்டத்துக்கும் யூஸ் பண்ணால் ரொம்ப உடம்புக்கும் நல்லது இது. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு ஆட் பண்ணால் போதும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் சேர்த்துறேன். சின்ன சின்னதாக கட்டரில் கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம். ஓரளவுக்கு வதங்கியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கேப்சிகம் ஆட் பண்ணிடலாம் அதில். ஏன்னா கேப்சிகமும் எண்ணெயில் வதங்கிடுச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும்.
போடுற பொருளெல்லாம் நம்ம நல்லா நல்ல ஒரு அரோமா போட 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 நல்லா ஒரு லன்ச் டைமில் செஞ்சிட்டோம்னா எப்போ ரெடி ஆகும்ன்ற மாதிரி இருக்கும். இது கேப்சிகம் ரெடி ஆகி போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கின அப்புறம் ஒரு நல்ல ஒரு 4 தக்காளி சேர்த்துட்டு இமீடியட்டாக நம்ம இது ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு 200 கிராம் அரிசிக்கு நல்லா ஒரு கோபுரமாக ஒரு டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது வதங்கும் போதே கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம இதுக்கு தேவையான இந்த பொருள் இதெல்லாம் போட்டுடலாம். மசாலா, அதாவது சாம்பார் தூள், நம்ம சாம்பாருக்கு போட போகிற அந்த சாம்பார் தூள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால ஒரு நல்ல டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துடலாம். சாம்பார் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள். இதெல்லாம் பாருங்கள் ஆஃப் ஆஃப் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. அதனால் இதில் நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறதுன்னா இதெல்லாம் டபுள் டபுளாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து அரை அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்கள் வசதி எப்படியோ, வீட்டில் வெறும் மிளகாத்தூள் இருந்ததுன்னா சாம்பார் தூள் போடுறதுக்கு விருப்பம் இல்லாதவங்க இதெல்லாம் கொஞ்சம் அதிக அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு இது வந்து நம்ம கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு ஸ்பைசஸ் எடுத்து வச்சுட்டா இதெல்லாம் நம்ம ஒரு 10 மினிட்ஸில் இது வந்து ரெடி பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு சவுண்டு வந்து அதை நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிட்றதுக்கு இன்னொரு 10 to 15 minutes ஆகும். அவ்வளோதான். தக்காளி ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் அது வந்து ரைஸோடு சேர்ந்து வேறு வேகணும். அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதில் பாருங்கள் இந்த அளவுக்கு பச்சை பட்டாணி கொஞ்சம் சேர்த்தேன். பச்சை பட்டாணி சேர்த்துட்டு புதினா லீஃப் கொஞ்சம் சேர்த்துடலாம். இதில் புதினாவும் சேர்க்கும் போது தக்காளி சாதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை.
புதினா சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரிசி வந்து நல்லா கழுவி இப்போ ஒரு 1க்கு 2 அளவு தான் தண்ணியை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஊற போட்டு வச்சுருந்த தண்ணி இது, அதனால் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ரைஸை போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரைஸை சேர்த்துடலாம். நார்மல் ரைஸ் தான் வீட்டில். ஆக்சுவலாக பாசுமதி ரைஸு, சீரக சம்பா ரைஸு இதெல்லாம் நல்லா இருந்தால் கூட இதுக்கு தேவையில்லை. இதுக்கு வந்து இந்த நார்மல் ரைஸே நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ 1க்கு 2 தண்ணி சேர்த்துடலாம். இதில் ஒரு 200 அளவுக்கு 200 கிராம்ஸு ரைஸ் எடுத்துருக்கோன்னா ஒரு 400 ml water. இது எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த கொத்தமல்லி தழை, கோரியண்டர் லீவ்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மேக்ஸிமம் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா இருக்கும் டேஸ்ட். இதை சேர்த்துடலாம். நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு, அதுக்கப்புறம் எதையுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இதில் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, காரம், கரம் மசாலா தூள், அப்புறம் ஸ்பைசஸ், பட்டாணி, கேப்சிகம் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மூடிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சவுண்டு விட்டுட்டு ஆஃப், அப்புறம் 2 சவுண்டு வந்தால் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். தக்காளி சாதம் எப்படியா இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நார்மல் ரைஸில் பண்ணாலே அருமையாக இருக்குது சாப்பாடு. கொஞ்சம் பட்டாணி, கொஞ்சம் இது கேப்சிகம் எல்லாம் போட்டுட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸிங்க. ஒரு 1/2 அன் ஹவர் தக்காளி கட் பண்ணுறதோ வெங்காயம் கட் பண்ணுறதோ இது வந்து ரொம்ப பெரிய வேலை கிடையாது. இப்போல்லாம் கட்டரும் இருக்குது, சக்குன்னு கட் பண்ணிடலாம். தக்காளி சாதம் செஞ்ச கையோட பாருங்கள், தயிர் சாதம் அண்டு மாங்காய் ஊறுகாய் இதுவுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பாருங்கள், இதுவும் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். தக்காளி சாதம், தயிர் சாதம் இது நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாம். வீட்லேயும் நம்ம இது கொஞ்சம் அது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.